வணக்கம் சார்.
வணக்கம்.
எல்லாரும் ஏன் குடிக்கும் போதைக்கும் சீக்கிரமாக அடிமையாயிடுறாங்க, எதனால் சார்?
யாரும் குடிக்கும் போதைக்கும் அடிமையாகணும்னு யாரும் குடிக்கிறது இல்லை. ஒரு மகிழ்ச்சியாக ஒரு விளையாட்டாக ஆரம்பிக்கிறது தான் அது வினயமாக போய் முடியுது. ஒரு சிலர் அடிமையாகிறாங்க. அதாவது குடிக்கிற எல்லாருமே குடிக்கும் போதைக்கும் அடிமையாகிறது இல்லை. 100க்கு ஒரு 10 பேர் அந்த மாதிரி அடிமைத்தனத்துக்கு போயிடுறாங்க. அது அவங்களுக்கு வந்து ஒவ்வாமையாக இருக்குது. அதாவது ஒவ்வாமைனா ஒத்துக்கலை, அலர்ஜி, அது அவங்க ஏற்றுக்கிறது இல்லை. குடிக்கும் போதைக்கும் அடிமையாகிறது சில பேருக்கு பரம்பரை நோயாக இருக்கலாம். தாத்தா குடிச்சிருப்பாரு, அப்பா குடிச்சிருப்பாரு, அந்த குடும்பத்தில் யாராவது ஒருத்தவங்க இருந்திருப்பாங்க. அதனால அவங்க அடிமைத்தனத்துக்கு போயிடுறாங்க. அவங்க அடிமைத்தனத்திலேருந்து மீட்டெடுக்கிறதுக்கு தான் ஆலம் மது போதை மறுவாழ்வு மனநல மீட்பு விடுதி பெரியபாளையத்தில் நாங்கள் நடத்திட்டு வரோம். இந்த இடம் தான் அவங்களுக்காக தான் கட்டி வச்சிருக்கிறேன். உடற்பயிற்சிக்கு, நடைப்பயிற்சிக்கு, தியான பயிற்சிக்கு, மூச்சு பயிற்சிக்கு. ஏன்னா கையை கீழே இருக்கு, டேய் மேலே தூக்கி பயிற்சிக்கு. ஏன்னா குடிநோயாளிகளோ போதை நோயாளிகளோ சிறைவாசிகள் அல்ல, அவங்களும் மனிதர்கள் தான். அவங்க அந்த அடிமைத்தனத்துலேருந்து மீட்டெடுக்கிறது தான் இவ்வளோ பயிற்சியும் கொடுக்குறேன். நல்லபடியாக நிறைய பேர் நல்லா இருக்கிறாங்க. நீங்கள் கேட்ட கேள்வி ரொம்ப அருமையான கேள்வி. நன்றி.